மார்கழி மாதம் முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபம். மார்கழி மாதம் கீதை பிறந்த மாதம் என்பதால் கிருஷ்ணர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் மகத்தானதாக சொல்லப்படுகிறது. இது தேவர்களின் பிரம்ம முகூர்த்த வேலை என்பதால் இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் 2 மடங்கு அதிக பலனை தரும். நம்முடைய பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு புண்ணியத்தை சேர்ப்பதற்கான மாதமாக குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய சிறப்பு மிக்க மாதமான மார்கழி மாதம் இந்த ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதியன்று பிறக்கிறது. அன்றைய தினம் காலை 7:07 மணி முதல் பகல் 12:18 மணி வரையிலான நேரத்தை தனுர் சங்கரார்த்தி புண்ணிய காலம் என்றும், காலை 7:07 மணி முதல் 8:51 மணி வரை முதல் தனு சங்கரார்த்தி மகா புண்ணிய காலம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி சூரிய பகவானை வழிபடுவதால் நல்ல ஆரோக்கியம், தெய்வீக அருள், வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆகியவை ஏற்படும். இந்த நாளில் தானங்கள் செய்வதும் கீதை மொழிகளை கேட்பதும் தெய்வீக தன்மை கொண்டதாகும். மார்கழி மாதம் பெருமாளுக்கு மட்டுமின்றி சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடல்களை பாடுவதுடன் மாணிக்க வாசகர் பாடிய திருவெண்பாவை பாடல்களையும் பாடி வழிபட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் வேண்டுதல்கள் நிறைவேறும். திருமண வயதில் இருப்பவர்கள் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு கடைபிடிப்பதால் விரைவில் திருமணம் கைகூடும். மனதிற்கு பிடித்த வரன் அமையும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மார்கழி மாதம் முருகப் பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் நரசிம்ம பெருமாளுக்குரிய சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இது கூடுதல் விசேஷமானதாகும். அதனால் மார்கழி மாத பிறப்பு அன்று முருகன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு என எது செய்தாலும் அது மிக அதிகமான பலனை தரும். மார்கழி மாதத்தின் முதல் நாள் இந்த முறையில் வீட்டு நிலைவாசலில் தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும் அவை முற்றிலும் நீங்கி ராஜயோகம் உண்டாகும். தீபம் என்றதுமே பலரும் கார்த்திகை மாதத்தை தான் கூறுவார்கள். கார்த்திகை மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய மார்கழி மாதமும் பலரும் தங்களுடைய நிலைவாசலில் காலை நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் தங்களுடைய வீட்டு வாசலில் கோலமிட்டு சாணத்தில் பிள்ளையார் செய்து வைத்து பூசணி பூவையும் வைத்து, பூசணி பூ கிடைக்காதவர்கள் செம்பருத்தி பூவை வைத்து தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்வார்கள். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலம் பல நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் ராஜயோகம் உண்டாக்குவதற்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமாக திகழக்கூடியதுதான் மார்கழி மாதம் என்றும், அந்த நேரத்தில் தேவர்கள் நம்முடைய பூலோகத்திற்கு வருவார்கள் என்றும், அதனால் மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுடைய இல்லத்திலும் அனைத்து தேவர்களும் வந்து அருளாசி புரிவார்கள் என்றும் புராணங்கள் கூறுகின்றது. அதனால்தான் பலரும் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து வீட்டில் பூஜை செய்வதும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்ற வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் வீட்டின் நிலைவாசலில் காலையில் தீபம் ஏற்றுவது என்பது அனைத்து தெய்வங்களையும் ஆகாசனம் செய்வதற்கு இணையான ஒன்றாகவே கருதப்படுகிறது. மார்கழி மாதம் முழுவதுமே தீபமேற்ற முடியாது என்று நினைப்பவர்கள் மார்கழி மாதத்தின் முதல் நாள் மட்டுமாவது நிலைவாசலில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்ற வேண்டும் என்று கூறப்படுகிறது.
4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றிவிட வேண்டும். சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக ஏற்ற வேண்டும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. உங்கள் வீட்டு நிலைவாசலில் வெற்றிலையை வைத்து அதில் ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி வடக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இப்படி வீட்டு நிலைவாசலில் தீபமேற்றிய பிறகு வீட்டு பூஜை அறைக்குள் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த முறையில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் வெற்றிலையை வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்ய நமக்கு வெற்றிகள் உண்டாகும். இதன் மூலம் ராஜயோகம் ஏற்படும். இந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீட்டு நிலைவாசலில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று முழு மனதோடு அனைத்து தெய்வங்களையும் நினைத்து ஏற்றுவதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும்.